ஒரு பெண் காவலர் இந்த பொறுப்புக்கு வர்றது நிஜமாலுமே கஷ்டம். அவங்க அதுல நின்று இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க பப்ளிக்ஸ்க்காக. அப்படி இருக்கிறப்போ எதுக்கு அவங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க? அது எந்த விதத்துல நியாயம்? அதை எதிர்த்து குரல் கொடுக்க தான் நாங்க இங்க வந்தோம்.
கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்குங்க.
நாங்க என்ஜிஓல இருந்தாலும் வரவே இல்லை சார். அதைத்தான் நான் இந்நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க பப்ளிக்
நாங்க பப்ளிக் தான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கிறதே நான் எந்த என்ஜிஓவோ அமைப்போ கிடையாது. என்ஜிஓ அமைப்பு தான் வரணுமா? ஏன் போலீஸ்க்கு பப்ளிக்ஸ் வந்து குரல் கொடுக்க கூடாதா?
மேடம், பெண்களுக்கு எதிரான நிறைய இது இது போல விஷயங்கள் தமிழகத்தில் நடக்குது. குறிப்பாக இதில் வர்றதுக்கு என்ன காரணம்?
சார், அதை பத்தி எல்லாம் நான் சொல்ல வரல. இவர் செய்தது தவறு, இவர் செய்தது கண்டிப்பா தப்பு. பெண் காவலர்கள் வந்து நாங்களும் பெண் தானே, அவங்கள மாதிரி நாங்களும் ஒரு பெண் தானே. ஸோ அவங்களுக்கு நாங்க குரல் கொடுக்காம வேற யார் குரல் கொடுப்பா? பப்ளிக் நாங்க சப்போர்ட் பண்றோம். பப்ளிக்
பெண் காவலர்லாம் மற்ற பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன்.
பத்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பெண் காவலர்களும்
சார்,
காவலர் மட்டும்தான்
பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பெண் இல்லைங்க சார், பெண்
பெண் காவலர், பெண்கள்னா பெண் காவலர் மட்டும்தான் இருக்காங்களா?
பாதிப்பு எங்க நடந்தாலும் நாங்க குரல் கொடுப்போம்.
சொல்லுங்க.
பெண்களுக்கு எங்க பாதிப்பு நடந்தாலும் நாங்க குரல் கொடுப்போம். நாங்களும் பெண்கள் தான். பெண்களோட பிரச்சனை என்னங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதனால பெண்களுக்கு எதிராக எங்க எங்க வேணும்னாலும் நாங்க குரல் கொடுப்போம்.
உங்க பேர் மேடம்?
என் பேரு சிந்துஜா.